Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பொன்னேரி ஊராட்சியில் விவசாயி குணசேகரனுக்கு சொந்தமான 8 ஏக்கர் 29 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக கூறி வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் வெண்டைக்காய் சாகுபடியை அழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பொன்னேரி ஊராட்சியில் குணசேகரனுக்கு சொந்தமான 8 ஏக்கர் 29 சென்ட் நிலம் உள்ளது. தமிழக அரசு இலவசமாக வழங்கிய நிலத்தை குணசேகரன் பல ஆண்டுகளாக முறைகேடாக அனுபவித்து வருகிறார் என்று கூறி சதீஷ் உட்பட 5 பேர் வருவாய்த்துறையினரில் புகார் அளித்தனர். இதையடுத்து குணசேகரன் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. இதற்கிடையில் கடந்த 48 ஆண்டுகளுக்கு முன்பு குணசேகரனின் தந்தை ராமசாமி நாயுடு அரசுக்கு தானமாக வழங்கிய நிலத்தை அரசு பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது என வருவாய்த்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. உடனடியாக தகுந்த விவசாயிகளுக்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்தை மீட்டுத்தர நீதிமன்றம் கோட்டாட்சியருக்கு உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் இன்று வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தனர். அப்போது காவல்துறைக்கும் விவசாயி குணசேகரனுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. காவல்துறை பாதுகாப்புடன் அறுவடை செய்யப்பட்டிருந்த வெண்டைக்காய் செடிகளை JCB மூலம் அழித்ததால் விவசாயி மயக்கமடைந்து பரபரப்பு ஏற்பட்டது. குணசேகரன் தரப்பில் நீதிமன்றம் சென்று மேல் முறையீடு செய்யலாம், தற்போது நீதிமன்ற உத்தரவைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என வருவாய்த்துறை தரப்பில் தெரிவித்து ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். விவசாயி குணசேகரன் கூறுகையில்,
எண் 344/1959 படி எனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களாகும். அந்த பத்திரத்துல தெளிவாகவே குறிப்பிட்டாங்க. எங்க அப்பாவுக்கு வந்து ஆயுள் வரை அனுபவிக்கும் பாத்தியம் மட்டும்தான். எங்க அப்பா வந்து யாருக்கு என்ன வில்லங்கம் ஏற்படுத்தினாலும் அந்த வில்லங்கங்கள் செல்லத்தக்கது அல்ல அப்படிங்கிற கண்டிஷன் செட்டில்மெண்ட் உள்ள பூமியை அரசு வந்து எந்த ஒரு அரசு இதில் வெளியிடாம அரசு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 74ல இருந்து 74ல எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு 2026ல வந்து பொசிஷன் ஆர்டர் எதிர்த்தரப்புக்கு பட்டா இருக்குதுன்னு சொல்லி எனக்கு 45 வருஷம் சுவாதீனத்தில் உள்ள சொத்தை வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் எனக்கு எதிராக செயல்பட்டு உடுமலை RDO உடுமலை தாசில்தாரிடம் அவருக்கு உத்தரவு பிறப்பிப்பதற்கு அதிகாரமே இல்லை. அந்த சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது அரசின் மீதும், அதாவது வருவாய்த்துறை ஆணையர், வருவாய்த்துறை நில உச்சவரம்பு ஆணையர் மற்றும் அரசு செயலர் மீது வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது வருவாய்த்துறையினர் அத்துமீறி காவல்துறை உதவியோடு எங்களது இடத்தை எவிக்ஷன் செய்வதற்காக 48 வருடம் கழித்து வந்திருக்கிறார்கள். இது கோர்ட் ஏற்கனவே சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது இது போன்ற நிகழ்ச்சியை செய்வது சட்டப்படி தவறான செயலாகும். இந்த இடத்தில் நான் இருப்பதற்கு எந்த விதமான உயிர் பாதுகாப்பும் இல்லை. அரசு அதிகாரிகளாலும் வருவாய்த்துறை அதிகாரிகளாலும் காவல்துறை அதிகாரிகளாலும் நான் இந்த இடத்தை விட்டு எப்பொழுது வெளியேற்றி விட்டு இவர் அந்த பட்டா வாங்கியிருக்கின்றவர்களுக்கு பொசிஷன் எடுத்து கொடுக்கணும். 48 வருஷம் அவங்க பட்டா வாங்கி இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பொசிஷனுக்கே வரல. ஆனா விதி இருக்குது, அவங்களுக்கு பொசிஷன் இல்லை, பொசிஷன் எடுத்து கொடுக்கணுங்கிற விதி இல்லை.
நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது நீதிமன்ற உத்தரவு இல்லாமையே, அதாவது இபி பெட்டிஷன் போட்டிருக்கணும். அந்த இபி பெட்டிஷன்ல கோர்ட் அமீனாவோட வந்து மட்டும்தான் இந்த நிலத்தை எவிக்ஷன் பண்ணணும். அது இல்லாம எனக்கு இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற போது இந்த சொத்தை வந்து எவிக்ஷன் பண்றதுக்கு வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் வந்திருக்கிறது சட்டப்படி கண்டிக்கத்தக்கது. அதனால இந்த நியூஸ் சேனல் வழியாக அரசுக்கும் எனது உடமையும் எனது உயிரையும், எனக்கு உயிர் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த அரசு அதிகாரிகளால் இருக்கிறது. தயவு செய்து இந்த அரசு அதிகாரிகள் எனக்கு என்னோட நிலத்தை பன்னெடுங்காலமாக பல வருடங்களாக உள்ள நிலங்களை எடுத்து, எங்களது பூர்வீக சொத்தை எடுத்து இனியொருத்தருக்கு தானம் கொடுப்பதற்கு அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் செயல்படுகிறார்கள். இதற்கு தக்க எனக்கு உயிர் பாதுகாப்பும் எனக்கு உடைமை பாதுகாப்பும் வழங்குவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன்.